மார்கழி மாதம் இன்று 9வது நாள் திருப்பாவை 9வது பாசுரம் பேசப்படுகிறது. அரண்மனை போன்ற வீடு, ஒரு அழகிய பெண், மிகுந்த வசதி படைத்தவள். அவள் உயர்ந்த படுக்கையிலே அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாள். எத்தனை வாழ்வு இருந்தாலும், எத்தனை வசதி இருந்தாலும், எத்தனை பெரிய சுகத்தை அனுபவித்தாலும் அது அதற்கும் கால நேரம் உண்டு. இவள் அந்த விடியற்காலையில உறங்குவதை இந்த பெண்கள் எல்லாரும் சென்று வாசற்படியில வெளியில நின்று கொண்டு அந்த பெண்ணினுடைய வளமையான அவளுடைய சிறப்புகளை எடுத்து சொல்லி இடித்து சொல்லி எழுப்புகிறார்கள் இந்த பாடலிலே. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உம்மகள்தான். உமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்றே மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய், நவின்றேலோர் எம்பாவாய். தூமணி மாடத்து சொற்றும் விளக்கெரிய அரண்மனை மாதிரி அழகான வீடு, பெரிய வீடு, பரிசுத்தமான ரத்தினங்கள் இழைக்கப்பட்ட அந்த மாடியிலே சுற்றிலும் எண்ணற்ற விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கிறது ஒளிமயமாக. அகில் சந்தனம் முதலியவற்றின் புகை மணம் கமழ்ந்து கொண்டிருக்கிறது. தூங்குவதற்கென்றே அமைக்கப்பெற்ற உயர்ந்த படுக்கை. தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் அந்த பெண்ணு பஞ்சசயனத்தில் படுத்திருக்கிறாள். அம்சதூளிகா மஞ்சம். பஞ்சசயனம் என்றால் வெண்பஞ்சி, செம்பஞ்சி, இலவம்பஞ்சி, மயிலிறகு, அன்னத்துவி, இது ஐந்தாலும் செய்யப்பட்ட மெத்து மெத்தன்னு இருக்கக்கூடிய ஒரு மெத்தை. அதுக்கு பஞ்சசயனம்னு பேரு. அதன் மீது பட்டு விரித்து பன்னீர் தெளித்து அதில் அத்தனை வாசனை திரவியங்கள் எல்லாம் கொட்டி வைத்திருக்கின்ற உயர்ந்த படுக்கை. இதைத்தான் தோபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். இப்படிப்பட்ட சுகம் இருக்கிறதே. உயர்ந்த உணவுகளை உண்பது, உயர்ந்த வீட்டிலே வாழ்வது, உண்பது, உறங்குவது, அருந்துவது, பொருந்துவது, இது எத்தனை உயர்ந்த நிலையில் இருந்தாலும் கூட இந்த சுகமெல்லாம் நிலை கிடையாது. இதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியும், இது நிலையில்லாத சுகம். இதுக்கெல்லாம் என்ன பெயர் அப்படின்னு கேட்டா சிற்றின்பம். கண்ணால் காண்பது, காதால் கேட்பது, மூக்கால் நுகர்வது, நாக்கால் சுவைப்பது, உடம்போடு உடம்பு தொட்டு இன்புறுவது, இது ஐந்து வகையான இன்பத்தையும் சிற்றின்பம் என்றுதான் சொல்லுவார்கள். சிற்றின்பத்திலேயே நாம் மூழ்கி கிடந்து விடக்கூடாது. இதெல்லாம் நிலையே இல்லாத ஒன்று. இதற்கெல்லாம் மேலான ஒரு விஷயம் இருக்கிறது, அதுக்கு தான் பேரின்பம்னு பேர். அப்படிப்பட்ட பேரின்ப நிலைக்கு அந்த பேரின்பத்தை நமக்கு அருளவல்ல ஆண்டவனை திருவடிகளை அணுகி ஆண்டவனுடைய சன்னிதானத்துக்கு செல்வதற்காக இந்த பெண்களெல்லாம் வந்து நின்று இந்த பெண்ணனுடைய பெருமைகளை பேசி அழைக்கிறார்கள். மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய்.
ரத்தனங்களால் இழைக்க பெற்ற அற்புதமான அந்த மணிக்கதவு, அந்த கதவை திறந்து எங்களை எழுந்து வந்து பார்க்க மாட்டாயா என்று அந்த பெண்ணை அழைத்தார்கள். அவ அப்பமும் உறங்கிக் கொண்டே இருக்கிறாள். இந்த பெண்ணனுடைய தாய் பக்கத்துல படுத்திருப்பாளோ இல்லையோ, இப்ப அவளை எழுப்புறாங்க. மானீர் அவளை எழுப்பீரோ. அவதான் உறங்கிக்கிட்டு இருக்கான்னா நீங்களும் அவளோட அப்படியே இருக்கீங்களே, நாங்க சொல்றதெல்லாம் உங்க காதுல விடலையா, அந்த பெண்ணை எழுப்பி விடுங்கள் என்று எழுப்பீரோ. உம்மகள் தான் ஊமையோ. இத்தனை பேசி கொண்டிருக்கிறோம், இத்தனை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அவ வாய் திறக்காமல் அப்படியே அமைதியா ஊமை மாதிரி படுத்துன்னு இருக்காளே. அன்றி செவிடோ அனந்தலோ. நாங்க சொல்றதெல்லாம் அவ செவியில விடலையா, அவ காதுல விடலையா? இதாகிலும் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவளை போல மயங்கி கிடக்கிறாளே. அந்த சிற்றின்பமாகிய சுகத்துல, அந்த உறக்கத்தில் அப்படி என்னதான் அவளுக்கு ஆர்வம். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. மாமாயன் அவன் மாயங்களை செய்வதிலே வல்லவன், மாயங்களிலிருந்து நம்மை விடுவிக்க வல்லவன். அவனுடைய நிலை எப்படிப்பட்டதுன்னு நம்மால சொல்ல முடியாது. மறைகளின் முடிவால், வாக்கால், மனத்தினால் அளக்கொணாமல் நிறைவுடன் யாண்டுமாகி நின்றிடும் நிமல மூர்த்தியவன். அப்பேற்பட்ட அந்த பகவானுக்கு மாமாயன்னு பேர். மாதவன். இதெல்லாம் பகவானுடைய ஆயிரம் ஆயிரம் நாமங்களிலே சிறந்ததான நாமங்கள். அந்த திருநாமத்தை சொல்லி வைகுந்தன் என்றென்று மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று என்று திருப்பி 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 அவனுடைய திருநாமங்களையே நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த மார்கழி மாதத்தில், இந்த விடியற் காலத்தில், இந்த காலை நேரத்தில் உங்க வீட்டு வாசற்படியில் நின்றுகிட்டு இத்தனை முழக்கம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களால் வேற எதையும் நினைக்க முடியல, வேற எதையும் பேச முடியல, வேற எதையும் எங்களால் சிந்திக்க கூட முடியல. முழுக்க முழுக்க அந்த பகவானே எங்களுடைய நெஞ்சிலே நிறைந்திருப்பதனாலே அவனுடைய திருநாமங்களை சொல்லி நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே, அந்த பகவானுடைய மகிமைகளை உணர்ந்து கொண்டிருக்கிறோமே.
அவனுடைய திருநாமங்கள் பலவற்றையும் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, இதெல்லாம் கேட்காமல் ஏன் இன்னும் அவள் உறக்கத்தில் கிடக்கின்றாள்? அப்படி என்ன மந்திரத்துக்கு கட்டுப்பட்டுட்டாளா? அவளை எழுப்பி விடுங்க மாமி என்று சொல்லி அந்த பெண்களெல்லாம் அங்கே நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். அந்த பகவானுடைய ஆயிரம் ஆயிரம் பெயர்களையும் சொல்லி அவளை நீங்க எழுப்ப மாட்டீர்களா? அப்படி எழுப்பி விடுங்கள் என்று சொல்லி அந்த வீட்டினுடைய முகப்பிலே வாசற்படியில் நின்று கொண்டு பக்தி பெருக்கோடு, பக்தி உணர்வோடு, பக்தி ஆரவாரத்தோடு அந்த பெண்களெல்லாம் அங்கே அந்த அரண்மனை போன்ற அந்த வீட்டிலே நின்று கொண்டு அழகான அந்த பெண்ணை எழுப்புவதாக இந்த இனிய பாடல் அமைந்திருக்கிறது.